Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு கிரெடிட் கார்டு வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த கிரெடிட் கார்டு யாரெல்லாம் பயன்படுத்த முடியும், அந்த கிரெடிட் கார்டுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, ஸோ என்ன சர்டிஃபிகேட் வச்சிருந்தா இந்த கிரெடிட் கார்டு கொடுப்பாங்க, எப்போ இருந்து இந்த கிரெடிட் கார்டு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சிறு குறு நடுத்தர, அதாவது மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைனர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட்டில், அதாவது மத்திய பட்ஜெட்டில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருந்தாங்க. அதாவது மைக்ரோ என்டர்பிரைசஸாக இருந்ததுன்னா, அதாவது அவங்களோட கரண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிட் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து ரிவைஸ் பண்ணாங்க. ஸோ டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோராக இன்வெஸ்ட் பண்ணாங்க. அது போக பார்த்தீங்கன்னா டர்ன் ஓவரும் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ அதுவே டபுள் டர்ன் ஓவராக பண்ணாங்க. அஞ்சு கோடி ரூபா நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ரிவைஸ் பண்ணி பத்து கோடியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்மால் என்டர்பிரைசஸ்க்கு பார்த்தீங்கன்னா பத்து கோடி கரண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிட் இருந்தது. அதே ரிவைஸ் பண்ணி இருபத்தி அஞ்சு கோடியாக வந்து மாற்றிருந்தாங்க. அவங்களோட டர்ன் ஓவரும் பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடியிலிருந்து நூறு கோடியை வந்து டர்ன் ஓவரையும் இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீடியம் என்டர்பிரைசஸ் அவங்க அவங்களோட கரண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி தான் இருந்தது. அதை ரிவைஸ் பண்ணி நூற்றி இருபத்தஞ்சு கோடியை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க, ரிவைஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட டர்ன் ஓவரும் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கோடியாக இருந்தது ஐநூறு கோடியாக எல்லாமே டபுளாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட்டில் வந்து அறிவிச்சாங்க. ஸோ இந்த பட்ஜெட் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மேலும் இந்த மைக்ரோ ஸ்மால் மீடியம் சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய அறிவிப்பெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்த்தீங்க அப்படின்னா customised credit cards for micro enterprises registering on the Udyam portal to be introduced with five lakh limit அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கிரெடிட் கார்டு வந்து கொடுக்க போகிறாங்க. யாருக்குன்னா உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில், அதாவது ஆல்ரெடி நம்ம சொன்னோம் சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்கள், அதில் பார்த்தீங்கன்னா சிறு தொழில் முனைவோர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு கிரெடிட் கார்டு ப்ரொவைட் பண்ண போகிறாங்க, கஸ்டமைஸ்டு கிரெடிட் கார்டு. அந்த கிரெடிட் கார்டோட லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சம் மதிப்பு இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து அதை தொழில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. So ten lakhs card to be issued in the first year, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்றாம் தேதி வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. ஏப்ரல் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் கார்டு, அதாவது கிரெடிட் கார்டு வந்து ஸோ அந்த உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ஸோ இந்த ஐந்து லட்ச ரூபாய்க்கு உண்டான கிரெடிட் கார்டை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் ஒரு ஸ்மால் என்டர்பிரினராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அதாவது உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் அப்படிங்கிறது ஸோ இதுதான் உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சர்டிஃபிகேட், அதாவது நீங்கள் ஒரு மொபைல் ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னாலுமோ அல்லது என்ன what ever it is, நீங்கள் எந்த மாதிரி ஒரு தொழில் அதாவது நீங்களே வந்து ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தொழிலுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த msme certificate, உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுருப்பீங்க. ஸோ இந்த உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ஈஸி தான். இது ஆன்லைன் மூலமாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? இதை அப்ளை பண்ணி வச்சுருந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நார்மலாக நீங்கள் மொபைல் ரிப்பேராக இருக்கட்டும் அல்லது ஏதாவது ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்எஸ்எம்இக்குள்ளே தான் வரும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்க, ஒரு தொழில் முனைவோராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு கிரெடிட் கார்டு தரப்போகிறாங்க. இது உங்களோட தொழிலை மேம்படுத்துவதற்காக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபினான்சியல் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா பத்து லட்சம் கிரெடிட் கார்டு வந்து கொடுக்க போகிறாங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உதயம் போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த நிதியாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பத்து லட்சம் கிரெடிட் கார்டு கொடுக்க போகிறாங்க. ஸோ இது எத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னாலே, ஏன்னா இப்போ தான் பிப்ரவரி ஒன்றாம் தேதி தான் பட்ஜெட்டில் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஸோ அடுத்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எத்தனை பேர்த்துக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா msme ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது உதயம் போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். ஸோ நீங்கள் இது வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் உதயம் போர்ட்டலில் பண்ணல அப்படின்னா ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவே உதயம் டாட் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற இந்த வெப்சைட் மூலமாக போனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே கொடுத்துருப்பாங்க ஃபாலோயிங் ஸ்டெப்ஸ் எல்லாம். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து வீட்டில் இருந்தபடியே அப்ளை பண்ணிக்கலாம். உடனடியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா msme சர்டிஃபிகேட்டும் வந்து அதிலே ஜென்ரேட் ஆயிரும். அந்த சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னாலே அதில் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் ஒரு பத்து லட்சம் பேர்த்துக்கு அந்த கார்டு, அதாவது அஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள கிரெடிட் கார்டு வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட தொழிலை வந்து பெருக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பு என்ன அப்படின்னா new scheme for five lakhs women scheduled caste and scheduled tribe first time entrepreneur. அதாவது அஞ்சு லட்ச ரூபா பார்த்தீங்க அப்படின்னா நியூ ஸ்கீம் தொடங்குறாங்க. அந்த அஞ்சு லட்ச ரூபாயும் யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமன், எஸ்சி மற்றும் எஸ்டி உமனுக்காக கொடுக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்டர்பிரனராக இருக்கீங்க, புதிதாக வந்து தொழில் தொடங்க போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்க போகிறாங்க. So to provide term loans up to two crore during the next five years. அதாவது அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா டூ க்ரோர் வந்து கொடுக்க போகிறாங்க. To provide online capacity building for entrepreneurship and managerial skills, இதெல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? So online capacity building for entrepreneurship and managerial skills இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே அவங்களும் கொடுக்க போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு என்டர்பிரனர் தொழில் அமைக்கிறதுக்கான எல்லா வழிகாட்டுதல் மற்றும் நெறிமுறைகள், அது போக பயிற்சி எல்லாமே அவங்க வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உமன்ஸாக எஸ்சி எஸ்டி எஸ்சி மற்றும் எஸ்டி உமன்ஸாக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நியூ நியூவாக ஏதாவது நீங்கள் இன்னோவேட்டிவாக தொடங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா வந்து உமனுக்காக கொடுக்க போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம பார்த்த இந்த ரெண்டு அறிவிப்புமே ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இது வரைக்கும் உதயம் ரிஜிஸ்ட்ரேஷனில் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுங்க, உங்களுக்கும் கிரெடிட் கார்டு காத்திருக்கு. ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.